வணக்கம், இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா Lenovo ThinkPad பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து GOAT of laptops, GOAT of பிசிஸ்னே சொல்லலாம். ஸோ இதை ஏன் வந்து இந்த மாதிரி வந்து GOAT of laptops, Toyotas of laptops, இது இப்படி வந்து ஏன் இந்த மாதிரி அழைக்கிறாங்க? அப்படி Thinkpadல என்ன தான் இருக்குது, ஏன் இதை வந்து மக்கள் தேடி தேடி போய் வாங்குறாங்க, இதில் செகண்ட் ஹேண்ட் வேல்யூ ஏன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ முற்று முழுமாக Thinkpad பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமான விஷயம், இந்த Thinkpad வந்து உங்களுக்கு சரியான பொருத்தமான ஒரு செகண்ட் ஹேண்ட் லேப்டாப்பாக இருக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டார்டராக இருந்து ஒரு மிடில் கிளாஸாக இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செகண்ட் ஹேண்ட் லேப்டாப் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த லேப்டாப் Thinkpad லேப்டாப்பை தவிர நீங்கள் எதுக்குமே போகக்கூடாது. நான் வந்து பர்சனலி கேரண்டி பண்ணுவேன், உங்களுக்கு வந்து Thinkpad தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி. ஸோ அது எதுன்னு சொல்லி இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு வந்து ஓரளவு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குறேன்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த Thinkpad பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரொம்ப ஒரு ஆர்டினரியான டிசைனாக இருக்குது. ரொம்ப பாக்ஸியான ஒரு டிசைன், பிளாக்கான ஒரு டிசைன். இது பார்த்தீங்கன்னா 1992ஆம் ஆண்டு IBM, ஜப்பானில் இருக்க IBM தொழிற்சாலைகளில் வந்து இதை வந்து டிசைன் பண்ணுறாங்க. டிசைன் பண்ணி 1992ல் வந்து வெளியிட்றாங்க. அப்போ வந்த லேப்டாப்புக்கும் இப்போ வர்ற Thinkpadக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றுமே இருக்காது. இதே மாதிரி பிளாக் பாக்ஸி டிசைனாக தான் இருக்கும். அது எந்த விட மாற்றங்களும் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து டிசைனில் வந்து கவனம் செலுத்தலை. அவங்க வந்து அதை விட அடுத்த, அதாவது ஹியூமனுக்கு என்னென்ன இம்பார்ட்டண்ட்டாக தேவையோ, ஒரு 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 பயனர்களுக்கு என்னென்ன இம்பார்ட்டண்ட்டாக தேவையோ, ஸோ அதில் வந்து அவங்க வந்து கவனம் செலுத்தினாங்க. நிறைய கட்டத்தில் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்திங்கன்னா நிறைய கட்டத்தில் Thinkpad டிசைனை மாற்றலான்னு சொல்லி நிறைய வந்து ஐடியாஸ் வந்துச்சு. பட் அவங்க IBM நிறுவனமாகவும் சரி, Lenovo நிறுவனமாகவும் சரி, அவங்க சொன்னது என்னன்னு சொன்னால், டிசைனை விட மக்களுக்கு அது எதுக்கு யூஸ் ஆகணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிசைனை விட முக்கியமான விஷயங்கள் வந்து லேப்டாப்பில் அதிகமாக காணப்படுது. ஸோ அதில் நாங்கள் கன்சன்ட்ரேட் பண்ணலாம், டிசைன் விட்டுடலாம், டிசைன் இப்படி இருக்கட்டும், மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்தால் அவங்க நிச்சயமாக வாங்குவாங்க. ஸோ இந்த கன்செப்டில் தான் வந்து இந்த Thinkpad வந்து இவ்வளவு காலமாக வந்து இதே டிசைனில் வந்து அடிச்சுட்டு போகிறாங்க. ஸோ 1995ல் ஒரு லேப்டாப் வாங்கியிருந்தால் கூட இப்படி தான் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 2018 லேப்டாப் வாங்கினா கூட இப்படி தான் இருந்திருக்கும். இப்போ ஏன் நான் IBM, Lenovo இந்த ரெண்டு டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் இது டிசைன் பண்ணது IBM தான். உங்களுக்கு தெரியும், IBM company வந்து லாஸ்ட்டில் போய் அதை விற்றுட்டாங்க. ஸோ அந்த IBMல இருக்க Thinkpad டிவிஷனை வந்து விற்றது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Lenovoக்கு. Lenovo தான் அது வாங்கினாங்க. ஸோ அது ஒரு சைனீஸ் கம்பெனி, Lenovo ஒரு சைனீஸ் கம்பெனி தான். இருந்தாலும் Lenovo அது வாங்கி அதே டீம், அதே இந்த கம்பெனி செட்டப்ஸ் எல்லாம் வச்சு ஜப்பானில் கூட எங்கெங்கே தொழிற்சாலைகள் இருந்துச்சோ அந்த தொழிற்சாலைகள் அப்படியே மெயின்டைன் பண்ணி அவங்க வந்து இந்த Thinkpad லெகசியை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ Lenovo மாறின பிறகும் அதில் டியூரபிலிட்டியோ ரிலையபிலிட்டியோ என்ன அதில் வந்து ஸ்டாண்டர்டோ எதுவுமே குறையாமல் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த Thinkpad ஆரம்பத்தில் எதுக்கு அடிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பிஸ்னஸ் லேப்டாப்பாக தான் அடித்தாங்க. ஸோ அந்த டைமில் ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ பிஸ்னஸ் பீப்புள், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க, ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பொருளாக தான் இந்த IBM Thinkpad வந்து காணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அந்த அந்த நேரத்தில் ரொம்ப அதிகமான ப்ரைஸ் வச்சு அதை விற்றாங்க. அதனால் சாதாரண மக்களால் வாங்க முடியல. ஸோ இது எப்போ ஃபேமஸ் ஆச்சுன்னா, இந்த ஐடி நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா பல்காக வாங்குவாங்க. வாங்கி ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பல்காக வந்து செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டுக்கு செல் பண்ணிடுவாங்க. செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டுக்கு போன மக்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லேப்டாப் வந்து உண்மையாகவே ஒரு வந்து வேல்யூ ஃபார் மணியாக காணப்பட்டுச்சு. ஏன்னா ஒரு 5-6 வருஷம் யூஸ் பண்ண லேப்டாப் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரியே வந்து நல்ல ரிலையபிளாக, ஒரு ஸ்க்ராட்ச் இல்லாமல் அது இல்லாமல், ஏன்னா அது பில்ட் குவாலிட்டி அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால அவங்க வந்து விரும்பி அதை வாங்க தொடங்கினாங்க. வாங்க தொடங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த செகண்ட் ஹேண்ட் வேல்யூ வந்து அதுக்கு அப்படி ஏற்பட்டு அது ஒரு கல்ட் கிளாசிக் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்து வந்துருச்சு. அது ஒரு லெஜண்டாகவே வந்து அது உருமாறி இருக்குது. ஸோ இந்த Thinkpad வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ், நாசா, இந்த மாதிரி வந்து முக்கியமான சில மிலிட்ரி, US military இந்த மாதிரி இடங்களில் வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் ஸ்டேஷன்ஸில் நிறைய வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டேஷன்ஸில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நீங்கள் கூட வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கூகுள் இமேஜில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸில் IBM இருக்க ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்னென்னா, MIRன்னு சொல்லி ஒரு கியூப் வந்து டீப்ரெஷரைஸ் ஆகிட்டு, ஸோ அதுலேருந்து 3 Lenovo இந்த Thinkpad laptop வந்து வெளியே போயிடுச்சு. ஸோ ஸ்பேஸில் அது சுற்றிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இப்போவும் கூட பல Thinkpads வந்து எங்கள் ஸ்பேஸில் கூட இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதில் ரிலையபிளும் இதில் இந்த அந்த அளவு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரிலையபிளான ஒரு டியூரபிளான ஒரு லேப்டாப் தான் இந்த Thinkpad laptop. So இது ஏன் வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு, ஏன் இது அந்த அந்தஸ்தை பெற்றுச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். முக்கியமாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிலையபிள் தான். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் டொயாட்டாஸ் ஆஃப் லேப்டாப்னு போட்டதுக்கு காரணம் ரிலையபிள் தான். இது வந்து நீங்கள் இது கரப்பாம்பூச்சி மாதிரி, இது வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணிட முடியாது. ஏன்னா இது மிலிட்ரி கிரேடில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹை டென்சைல் ஸ்டீல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து நான் சொல்கிறது வந்து ஆரம்ப காலத்து Thinkpad பற்றி. இப்போ வர Thinkpad அது விஷயம் வேறு, நான் அது கடைசியில் வரேன். ஸோ அந்த மாதிரி இது பண்ணனால ஸ்பில்லேஜ் ப்ரூஃப் கீபேட் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்கேஸ் நீங்கள் வந்து தண்ணியை வந்து ஸ்பில் பண்ணிட்டா கூட கீபேடை உள்ளால இறங்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்தனால இது வந்து அழிக்கிறதுவே கஷ்டமாக போயிடுச்சு. இதில் வந்து இது வந்து அழிக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் வேணால் வந்து ஃப்ரீ டைமில் போய் பார்க்கலாம். ஸோ எவ்வளோ டியூரபிள்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது ஒரு ஃபேக்டர். அதனால இது செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டுக்குள்ளே உள்ளே போச்சு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், HP லேப்டாப்லாம் வாங்கி 3 வருஷத்துலேயே அந்த ஹிஞ்செல்லாம் பிஞ்சு போயிடும், டெல் லேப்டாப்பு கீபோர்ட் போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ ஆனால் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற காலகட்டத்தில் இவர் வந்து தாக்கு பிடிச்சார், நல்லா தாக்கு பிடிச்சார். இவர் கீபோர்ட்லாம் ரொம்ப டியூரபிளாக இருக்கும். கீபோர்ட்னா பிரச்சனையே இல்லை. இப்போ நான் வச்சிருக்க லேப்டாப் வந்து 2008 அப்படின்னா எத்தனை 10 வருஷம், கிட்டத்தட்ட 15 வருஷம்.
இன்னமும் ஒரிஜினல் கீபோர்டு தான் இருக்குது. ஒரு கீ கூட ஒர்க் பண்ணாமல் எல்லா கீயும் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி ஒரு டியூரபிளான ஒரு கீபோர்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸால் ஃபேமஸ் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அப்கிரேட் பண்ணலாம். என்ன தான் நீங்கள் ஓல்டு லேப்டாப் வாங்கினா கூட இதை நீங்கள் அப்கிரேட் பண்ணலாம். நீங்களாக வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் போதும், நீங்களாக வந்து ஹார்ட் டிரைவ் அப்கிரேட் பண்ணலாம். ஹார்ட் டிரைவ் கழட்டி போட்டு எஸ்எஸ்டி போட்டிங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட் ஆகிடும். சில மாடல்ஸில் வந்து 40 ஜிபி வரைக்குமே, பழைய 2008-9 மாடல்ஸ் தான் சொல்கிறேன், 240 ஜிபி வரைக்குமே வந்து உங்களுக்கு ரேம் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்கிரேடபிள் டீ வந்து அதில் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த கம்ப்யூட்டர் பிரியர்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஒரு ப்ரொஜெக்டாக வந்து நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் லேப்டாப்பை நம்ம வந்து அதை வந்து பிரித்து மேயணும், நம்ம அப்கிரேட் பண்ணி பழகணும், அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இது வந்து சூப்பரான ஒரு லேப்டாப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் ஈஸியாக ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு எல்லாத்தையுமே கலட்டிட்டு உங்களுக்கு வேண்டிய அளவு நீங்கள் ப்ராசஸர் எதையுமே நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம், ப்ராசஸர் கூட அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு லேப்டாப் தான் அது. அதனால தான் கொஞ்சம் இது வந்து எப்பயுமே கொஞ்சம் தடிப்புமாக, மற்ற லேப்டாப்ஸை விட கொஞ்சம் தடிப்புமாக தான் காணப்படும். ஸோ இது பழைய லேப்டாப், இது சிடிராம் வர மாடல். ஸோ இதை விட இப்போ வரது கொஞ்சம் நார்மலாக வந்து கம்பேரிட்டிவ்லி வந்து கொஞ்சம் தடிப்புமாக தான் காணப்படும். அது காரணம் வந்து இந்த அப்கிரேடபிள் ஃபீச்சர்ஸ் தான். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு ஹார்ட் டிரைவ் போனால் கூட, ரம் வந்து ஏதாவது ஆனால் கூட நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். பட் இப்போ வர லேப்டாப்ஸ் எல்லாமே வந்து மதர் போர்டோட இன்டெகிரேட் பண்ணி வருது. ஸோ உங்களுக்கு ரம் சேஞ்ச் பண்ணணுன்னா எக்ஸாம்பிள் இந்த மேக்புக், இப்போ வர டெல் கூட அப்படி தான், எல்லாமே வந்து இன்டெகிரேட்டடாக வருது. ஸோ உங்களுக்கு ரம் அப்கிரேட் பண்ணணும், எஸ்எஸ்டி அப்கிரேட் பண்ணணும்னா நீங்கள் லேப்டாப்பை போட்டு திருப்பி ஒன்று புதுசு தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் இல்லை, உங்களுக்கு வேண்டிய மாதிரி நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதில் வந்து எக்ஸ்டர்னல் ஜிபியூ போட்டு நீங்கள் கேமும் விளையாண்டுக்கலாம். இதோடைய ஒரு இன்பில்ட் கிராஃபிக்ஸ், இன்டெல் கிராஃபிக்ஸ் 8 ஜிபியோ 4 ஜிபியோ வரும், அது டிபெண்ட்ஸ். இருந்தாலும் உங்களுக்கு வந்து கேம்ஸ் விளாடணும்னா நீங்கள் எக்ஸ்டர்னல் ஜிபியூ வந்து இதில் கனெக்ட் பண்ணி நீங்கள் கேம்ஸ் விளாடலாம். ஸோ இது எல்லாமே வந்து யூடியூப்ஸில் இருக்குது. யூடியூப்பில் வந்து நீங்கள் Thinkpad அப்கிரேட் ஐடியாஸ்னு போட்டால் கூட உங்களுக்கு வந்து 100 இல்லை ஆயிரக்கணக்கான வீடியோஸ் வந்து வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள் எத்தனை போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. லேண்ட் போர்ட், இது current port, LAN port, USB 3, USB 2, display port, VGA. இந்த பக்கம் வந்து USB 1, 3.5, SD card reader, இந்த பக்கம் ஸ்மார்ட் கார்டு 1. அப்புறம் இது சிடிராம். இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே ஒரு சிடிராம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுற நேரம் மட்டும்தான் இதுக்கு பவர் போகும், மற்ற நேரம் அது பவர் ஆஃப் ஆகிக்கும். அது வந்து பவர் சேவிங்காக. ஸோ வந்து இந்த மாதிரி தான், இதே மாதிரி டிசைனில் தான் எல்லா திங்க் பார்ட்ஸும் காணப்படும். ஸோ இங்கே வந்து ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து மாடல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீபேடை வந்து எக்ஸ்டர்னலாக லைட் பண்ணுறதுக்கு காணப்படும். அதுக்கப்புறம் வந்த மாடல்ஸ் எல்லாமே இங்கேயே வந்து பேக்லைட் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு சிம்பிளான டிசைன். இதில் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. இப்போ வர வரைக்கும் இப்போ வர லேப்டாப்ஸில் வந்து ஃபேஸ் அன்லாக், ஃபிங்கர் பிரிண்ட் ரெண்டுமே வருது. நான் ஏன் வந்து இந்த போர்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போர்ட்ஸ் இப்போ வர லேப்டாப்ஸில் வரதில்லை. ஒரு USB-C கொடுத்துட்றாங்க. முக்கியமாக அந்த மேக்புக் ஒரு ரெண்டு USB-C கொடுத்துட்றாங்க. அதில் நம்ம டொங்கல் அடித்து, அதில் HDMI அடித்து எல்லாமே அதில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து எவ்வளவு ப்ராக்டிக்கலாக எவ்வளவு USB கொடுத்துருக்காங்க. USB-Cயோட வருது, தண்டர் போல்ட்டோட வருது, ஸ்மார்ட் கார்டோட வருது. அந்த ஸ்மார்ட் கார்டை வேணால் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி ஒரு SSDயாக மாற்றிக்கலாம், இல்லைனா ஒரு 5 in 1 card ரீடராக மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் காணப்படுது. ஸோ உங்களுக்கு வேண்டிய மாதிரி அப்கிரேட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து நான் போகிறதுக்கு முக்கிய காரணம் வந்து நிறைய பேர் வந்து செகண்ட் ஹேண்ட் லேப்டாப் வந்து எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கண்ணை மூடிட்டு வாங்கக்கூடிய ஒரு லேப்டாப் தான் இது. நான் 100% கேரண்டி பண்ணுவேன். நல்ல ஒரு செல்லர்கிட்ட, நல்லா யூஸ் பண்ண ஒரு செல்லர்கிட்ட, ஒரு நம்பகத்தன்மையான ஒரு ரீசெல்லர்கிட்ட போயிட்டு நீங்கள் இதை ஒரு 6 மந்த் வாரண்டியோடு சேர்ந்து வாங்கினீங்கன்னா இது வந்து உண்மையாகவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக காணப்படும். நீங்கள் வந்து அந்த வாரண்டி பீரியட் முடிஞ்ச பிறகு நீங்கள் அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்கிரேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அவங்கள்ட்ட சொல்லி இன்கேஸ் 8 GB இருந்துச்சுன்னா 16 GB போட்டு வாங்க, தாராளமாக போதும். 16 GB இதில் இருக்க இன்பில்ட் 4 GBயோ 8 GB graphics வந்து உங்களுக்கு வீடியோ எடிட்டிங்க்கோ ஃபோட்டோஷாப்புக்கோ தாராளமாக போதும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக தான் காணப்படும் செகண்ட் ஹேண்ட் அதுக்கு. ஏன் வந்து இதை நான் வந்து புதுசாக வாங்க வேணாம் அப்படின்னு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னு சொன்னால் 2011க்கு அப்புறம் வந்த Thinkpads எல்லாமே வந்து நான் சொன்னேன் முன்ன மாதிரி இந்த இன்டகிரேட்டடாக வருது. அந்த மாதிரி நம்ம அப்கிரேட் பண்ண முடியாத மாதிரி வருது. ப்ளஸ் ரொம்ப லைட் வெயிட்டாக அடிக்கிறாங்க. அதனால் ஈஸியாக இன்ஜஸ் எல்லாம் வந்து உடஞ்சிருது. ஸோ இந்த மாதிரி டியூரபிள் வந்து இப்போ வரதில்லை. ஸோ இது வந்து எந்த மாடல் வரைக்கும் நீங்கள் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக வந்த பெஸ்ட்டு Thinkpad மாடல் வந்து T480, T480, T490 வரைக்கும் போகலாம். T480 தான் Best மாடல். இது வரைக்கும் வந்து எல்லாராலையும் புகழப்படுற ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த T480. T460 வாங்கலாம், T490 கூட வாங்கலாம், அந்த ரேஞ்சில் வாங்கிக்கோங்க. பட் T480 தான் Best. ஏன்னா அதில் வந்து எல்லா பார்ட்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஈஸியாக அப்கிரேட் பண்ணிக்கலாம், ப்ராசஸர் அப்கிரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ அதில் எப்படின்னா தேர்ட் பார்ட்டி மதர் போர்ட்ஸ் கூட அடிக்க தொடங்கிட்டாங்க. ஏன்னா ப்ராசஸர் வந்து ஒரு லெவலுக்கு தான் அப்கிரேட் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து 10th 11th generation processor போடுற அளவுக்கு வந்து நம்ம தேர்ட் பார்ட்டி மதர் போர்ட் கூட இப்போ வந்து அதுக்கு அடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா அந்தளவு ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஸோ போக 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 இது வந்து நிறைய கலெக்டர்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச லேப்டாப். ஸோ இது வந்து கொஞ்சம் டிமாண்டான லேப்டாப் தான். பட் இந்தியா பொறுத்தவரையில் நான் நிறைய செகண்ட் ஹேண்ட் செல்லர்ஸ் வந்து இது ரொம்ப அவைலபிளாக இருக்குது. ஆனால் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அது இருக்குமான்னு தெரியலை. ஏன்னா இது வந்து ரொம்ப ரிலையபிளான லேப்டாப். ஒன்ஸ் இதை வந்து ஒருத்தவங்க பாவிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி ரெக்கமெண்ட் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி சீக்கிரமாக இது முடியிற காரணம். ஏன்னா இப்போ லிமிடெட் கோல்டு மாதிரி தான், லிமிடெட் ரிசோர்ஸ் தான் இது. ஏன்னா 2008 9ஓட, சாரி, 2018-19ஓட இதில் அந்த Best லைனப் வந்து முடியுது. ஸோ அந்த லேப்டாப்ஸ் தான் நிறைய பேர் குறி வச்சு செகண்ட் ஹேண்டாக வாங்குவாங்க. ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் இது தாராளமாக போங்க. எந்த வீடியோ மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய இங்கிலீஷ் வீடியோஸ் இருக்குது, நீங்கள் அதில் ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவை சந்திக்கலாம். நன்றி.